ஜெர்மனியின் பெரும்பாலான பகுதிகளுக்கான புயல் எச்சரிக்கையை வானிலை சேவை நிலையம் விடுத்துள்ளது. அடுத்த 24 மணி நேரத்தில் வடக்கு ஜெர்மனியின் பலத்த காற்று, மழை மற்றும் புயல்கள் வீசும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பெர்லின் மற்றும் பிராண்டன்பர்கின் பெரும்பகுதி முதல் நிலை எச்சரிக்கையின் கீழ் உள்ளது. அதே நேரத்தில் சாக்சோனி, லோயர் சாக்சோனி, துரிங்கியா மற்றும் பிற பகுதிகள் இரண்டாம் நிலை எச்சரிக்கையை எதிர்கொள்கின்றன. அத்துடன் வடக்கு மற்றும் பால்டிக் கடலில் உள்ள சில கடலோர பகுதிகள், ஹார்ஸ் மலைகளின் சில பகுதிகள் ஆகியன மூன்றாம் நிலை எச்சரிக்கையின் கீழ் உள்ளன. பெர்லினில் காற்று மணிக்கு 85 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். அதேவேளை கடலோர பகுதிகளில் மணிக்கு 100 கிலோமீட்டர் வேகத்தில் இன்னும் பலத்த காற்று வீசக்கூடும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன்போது தோட்ட தளபாடங்கள் போன்ற வெளிப்புற பொருட்களை பாதுகாக்கவும் கிளைகள் விழுவதை கவனிக்கவும் மக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். எவ்வாறாயினும் வாரத்தின் பிற்பகுதியில் கோடை வானிலை திரும்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை மாலை முதல் நாடு முழுவதும் வெப்பநிலை மீண்டும் உயரும். வெள்ளிக்கிழமை பெர்லினில் 26 பாகை செல்சியஸ் வெப்பநிலை நிலவும் என்றும், டிரெஸ்டன் மற்றும் லீப்ஜிக்கில் 27 பாகை செல்சியஸ் வெப்பநிலை நிலவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கொலோன், பிராங்க்ஃபர்ட் மற்றும் நியூரம்பர்க்கில் 28 பாகை செல்சியஸ் வெப்பநிலையும், மியூனிக் மற்றும் ஸ்டட்கார்டில் 27 பாகை செல்சியஸ் வெப்பநிலையும் நிலவும். இந்த புயல் கடந்து சென்ற பிறகு ஜெர்மனியில் உள்ள மக்கள் ஒரு சூடான வார இறுதியை எதிர்பார்க்க முடியும்.